Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படம் முதல் நாள் வசூல் 170 கோடி. ரசிகர்களை ஏமாற்றிய சன் பிக்சர் வெளியானது இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது உங்களுக்கு தெரியும். பெரிய அதிர்வலை ஏற்படுத்துச்சு. எல்லா ஷோஸும் ஹவுஸ்ஃபுல் அப்படின்ற தகவலும் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஃபுல் அண்ட் ஃபுல்லா டீடைல் நான் வீடியோஸை கொடுத்துருந்தேன், நீங்க பார்த்துருக்கலாம். இப்போ சன் பிக்சர் பாத்தீங்கன்னா அதிரடியா 151 கோடி வசூல் பண்ணதா முதல் நாள் வசூல் சாதனையா அறிவிச்சிருந்தாங்க. ப்ரொடக்ஷன் டீம் சன் பிக்சர் அறிவிச்ச பிறகும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் அதிரடியா பாத்தீங்கன்னா இல்ல, கூலி படத்தின் முதல் நாள் வசூல் 170 குரோர் அப்படின்றத வெளிப்படையா இப்ப அறிவிச்சிருக்காங்க. இது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாம இதை தான் முன்னாடி சொல்லியிருந்தோம். நம்ம வீடியோவை பாருங்க. முதல் நாள் வசூல் அப்படின்றத நான் கணிப்பு பண்ணி போட்டிருந்தேன். அதுல 165 பிளஸ் போட்டிருந்தேன். இவங்க அதை தான் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம ரமேஷ் பாலா நம்ம லோக்கல்ல அவரும் பாத்தீங்கன்னாக்கா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 170 குரோர் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. ஏன்னா நிறைய ட்ரேக்கர்ஸ்க்குலாம் அதை தான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனா சன் பிக்சர் அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா 151 குரோர் அப்படின்னு போட்டதுனால இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா நியூஸ் சேனல் பாத்தீங்கன்னா இது வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ், இது வந்து பெரிய நியூஸ் சேனல். அதனால அவங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அவங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. கம்மியா சொல்லி அவங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. உங்களுக்கு தெரியும், விஜய் படத்துடைய லியோ படத்துடைய முதல் நாள் வசூல் 148 கோடின்னு போஸ்டர் போட்டாங்க. ஆனா ப்ரொடக்ஷன் டீம் தான். ஆனா அத நியூஸ் சேனல் அதை நிராகரித்து விட்டது. இல்ல பொய்யானது, இது ஸ்கேம், இது வந்து பிராக்சி அப்படின்னு அவங்க ஆணித்தரமா உறுதிப்படுத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க பட்டியல் எடுக்கக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா அதுல சலார், இந்த பத்தான், அந்த மாதிரி எல்லா படங்களும் இருந்துச்சு. KGF 2 இதெல்லாம் இருந்துச்சு. ஆனா நம்ம லியோ படத்துடைய வசூல் அவங்க போடல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது வந்து ஒன்லி போஸ்டர், இது வந்து ஒன்லி வடை அப்படின்னு. ஏன்னா அவங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு ஆள் இருக்கும். ஏன்னா அவங்க பெரிய நெட்வொர்க், அவங்கள ஏமாத்த முடியாது. அவங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிடும். நேரா தியேட்டர்ல போய் வாங்குவாங்க. ஓகேங்களா? அதனால சன் பிக்சர் ஏமாத்தலாம், ஏன்னா அவங்க இன்கம் டேக்ஸ் கட்டணும் அப்படின்றதுக்காக இருக்கலாம். ஆனா நியூஸ் சேனல் அவங்க ஏமாத்துறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால அவங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. தலைவருடைய படத்துக்கு வசூல் அதிகமா சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அவங்க கிட்ட எல்லா டேட்டாவும் இருக்கு. இதை இணைச்சிருக்கேன் பாருங்க.
Indian Express வெளியிட்ட அறிக்கை ரிப்போர்ட் பாருங்க. Coolie box office collection day 1, Rajinikanth deliver biggest opening of the career, Lokesh Kanagaraj film hits 170 crore world wide அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Coolie 2025 movie world wide box office collection day 1, Lokesh Kanagaraj director அப்படின்னு இதை தெரிவிக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அதுல அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க 2.0 ஜெயிலர் அண்ட் பேட்டை அப்படின்னு ஓப்பனிங் டேஸ் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதாங்க தலைவர் ரெக்கார்டு. தலைவரை யாரும் ஏமாற்ற முடியாது. பொய் ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளவுதான், இல்ல ஒரு வருஷம் ரெண்டு வருஷம், என்னைக்கா இருந்தாலும் உண்மை வெளியே வந்துடும். பாத்தீங்களா, சன் பிக்சர் மறைக்கணும்னு நினைச்சாங்க, ஆனா ஆண்டவன் இருக்கான் குமாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்ப நடந்திருக்கு. உண்மையான வசூல் அதை தான் நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம். நீங்க நான் போட்ட அந்த வீடியோ போய் பாருங்க, கரெக்டா உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். ஆமாங்க, ஓவர்சீஸ் முதல் நாள் 75 crore நீங்க போய் பாருங்க. அது வந்து நான் திருப்பி அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்க பார்த்தா உங்களுக்கே புரியும் அந்த வீடியோவை. ஏன்னா கரெக்டா நம்ம சொல்லியிருப்போம், அதை தான் எல்லாருமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா சடனா பாத்தீங்கன்னா சன் பிக்சர் இவ்வளோ கம்மியா போட்டிருக்காங்க. இது வந்து வாஸ்தவம் தானே. தலைவருடைய படத்துக்கு எப்போதுமே கம்மியா தான் போட்டு பழக்கப்படுத்திட்டாங்க. என்ன பண்ணுறது, மற்ற நடிகர்களுக்கு வடை சுட்டு பழக்கப்படுத்திட்டாங்க, சொம்படிக்க பழக்கப்படுத்திட்டாங்க. ஆனா இவருக்கு அப்படி கிடையாது. இவருடைய வசூல் சாதனை. ஆனா தலைவர் அதை பத்தி கவலைப்படுறதே கிடையாது. அவர் போய்கிட்டே இருப்பார். அவர் தன்னால முடிஞ்சதை என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பாரு. ரசிகர்கள் கொண்டாடுறாங்களா அது போதும், எல்லாரும் ஹாப்பியா அது போதும். இப்போ கூட பாத்தீங்கன்னா அதிக காசு கொடுத்து டிக்கெட் வாங்காதீங்க அப்படின்னு சொல்ற தைரியம் எவனுக்கு இருக்கு சொல்லு? எந்த நடிகருக்கு இருக்கு சொல்லு? ஆனா அவர் சொன்னாருங்க, அதிக டிக்கெட்டு காசு கொடுத்து வாங்காதீங்க, என்ன கவுண்டர்ல இருக்கோ அதை மட்டும் வாங்குங்க அப்படின்னு சொன்னாரு. இதுதான் தலைவர். தலைவர் என்னைக்குமே ரசிகர்கள் சந்தோஷமா இருக்கணும், கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு மாமனிதர். ரசிகர் மட்டும் இல்ல, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், தன்னுடைய எதிரி கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு மாமனிதரை புண்படுத்துன்னு நினைக்கிற ஒரு கூட்டத்துக்கு ஆண்டவன் இருக்கான் குமார். அவங்களுக்கு என்னென்ன இப்ப ஆடுறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே சேர்த்து ஆண்டவன் அவங்களுக்கு கொடுப்பான் அப்படின்றது மட்டும் உறுதி. எது எப்படியோ இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் 170 கோடி முதல் நாள் வசூல் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க நம்ம இந்தியன் எக்ஸ்பிரஸ். ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. இதுதான் உண்மையான வசூல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா கூலி படம் 1000 கோடி அடிக்கும்ன்றது உண்மை. ஆனா சன் பிக்சர் அறிவிப்பாங்களா அப்படின்றது பெரிய கொஸ்டின் மார்க். 1000 டைம்ஸ் நான் சொல்றேன், பெரிய கொஸ்டின் மார்க். எனக்கு தெரிஞ்சு ஜெயிலரே 1000 கோடி அடிச்சிருச்சுங்க. ஏற்கனவே கபாலி 1000 கோடி அடிச்சிருச்சு அப்படின்னு அவர் நம்ம தானு சார் சொன்னாரு. ஆனா யாரும் நம்பல. ஆனா இங்கிலீஷ் பேப்பர்ல வெளிவந்த தகவல் ஆர்டிக்கல்ல நீங்க போய் பார்க்கணும். அதுல 670 crore வசூல் பண்ணதா அதுல போட்டிருந்தாங்க. ஆமாங்க, நியூஸ்ல. ஏன்னா அவங்களுக்கு எல்லா தரவும் எல்லா டேட்டாவும் அவங்களுக்கு கிடைச்சிடும். ஆனா இங்க சில சொம்புகள் அதை நம்பலை. சரி பரவாயில்ல விடுங்க. ஆனால் இப்போ தலைவருடைய ஜெயிலர் படம் 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணாலும் ஆனால் வெளியே சொல்லலை. எது எப்படியோ இந்த தடவை கூலிக்காவது சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போவும் அவங்க கம்மியாக தான் சொல்கிறாங்க அப்படின்னக்குள்ள கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன் உண்மையை சொல்லக்கூடாது அப்படின்னா எனக்கு தெரியல. ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.